அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நான் என்ன சாப்பாடு பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி கீரை குழம்பும் கோவக்காய் வறுவல் தான் ரெடி பண்ணியிருந்தேன். நேற்று எங்கள் வீட்டுக்காரர் எல்லா கீரையும் கலந்து அறுத்துட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் போட்டு கடைஞ்சிட்டு கோவக்காய் வறுவல் ரெடி பண்ணியாச்சு. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த மேடையெல்லாம் கொஞ்சம் தனிவாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு. நாங்கள் அப்படி தான் மேஸ்திரியை கட்ட சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் இந்த மாதிரி கட்டி கொடுத்துட்டாரு. அப்புறம் இதிலே தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி சமைச்சுக்கிறேன். அது இல்லாமல் எனக்கு பழகிருச்சு. நான் சாதம் வடிக்கும் பொழுதோ எண்ணெயெல்லாம் வச்சு பொரிக்கும் பொழுதோ பார்த்தீங்கன்னா நான் கவனமாக தான் செய்வேன். நீங்கள் பயப்படாதீங்க. அப்புறம் இன்றைக்கி சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு கொஞ்சம் நேரம் நான் ஓய்வெடுத்தேன். அப்புறம் ஆட்டுக்கெல்லாம் தீனியெல்லாம் வச்சுட்டு மாடெல்லாம் கொண்டு போய் எங்கள் வீட்டுக்காரர் மேய்ச்சலில் கட்டிட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பில்லு இருந்துச்சு. சரி, நம்ம ஒரே மட்டுக்காக கொத்த முடியாது, அப்பப்போ கொஞ்சம் ஒரு ஒரு வட்டமாக கொத்துனோம்னா சுத்தமாயிருன்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அதையெல்லாம் கொத்திட்டு அப்புறம் ஓய்வு எடுத்துட்டேன். பாப்பா பேர் என்னன்னு கேட்டிருந்தீங்க. பாப்பா பேர் வந்து ஹரிணி. அவள் 8வது படிக்கிறா. ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.